இப்போ சாதாரணமாக நம்ம என்ன நினைக்கிறோம், எம்ஜிஆர்னாலே ஒரு விசில் அடிச்சாங்கூட்டம், வந்து படகோட்டி, மீனவ நண்பன், ரிக்ஷாக்காரன், விவசாயி மாதிரி வெறும் தொழிலாளர் கூட்டம் தான் அவருக்கு ரசிகர்களாக இருக்காங்கன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. டாக்டர்ஸு, இன்ஜினியர்ஸு, சயின்டிஸ்ட்டு இவங்களெல்லாம் நான் பார்க்குறேன். இப்போ ஒரிசா பாலு, லாசா ராவனுடைய மகன் சப்தரிஷி, ஐ ஸ்பெஷலிஸ்ட்டு, இப்படி நான் நிறைய பேரை பார்க்குறேன். மூத்த பத்திரிகையாளர் கோலாகல ஸ்ரீனிவாஸ், இவங்க எல்லாருமே வந்து தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர்கள். அவங்க கிட்ட எல்லாம் பேசும்போது மணிக்கணக்காக பேசுகிறாங்க. ஒரு 2-3 மணி நேரம் உட்காந்துருந்தோம்னா கட கட கடகடன்னு பேசிக்கிட்டே போவாங்க. ஆயிரத்தில் ஒருவன் தான் எனக்கு கடல் ஆராய்ச்சிக்கு என்னுடைய இன்ஸ்பிரேஷன், வானவியல் ஆராய்ச்சிக்கு வந்து எம்ஜிஆர் நடித்த கலையரசி இன்ஸ்பிரேஷன், உலகத்தில் எங்கெங்க தமிழர்கள் இருக்காங்க அப்படின்னு போய் ஆராய்ச்சி செய்யறதுக்கு, உலக நாடுகளை சுற்றி பார்ப்பதற்கு உலகம் சுற்றும் வாலிபன் எனக்கு இன்ஸ்பிரேஷன். ஸோ எலைட் குரூப்ல வந்து நிறைய எம்ஜிஆர் ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க எம்ஜிஆருடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரொம்ப முக்கியம். நான் கொஞ்சம் சோர்வடையும் போது உன்னை அறிந்தால் பாட்டு கேட்டேன் அப்படின்னு சொன்னா நான் திரும்ப பூஸ்டப் ஆயிடுறேன்.
அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் என்றாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.